சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு பொது தமிழுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன்னா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அஞ்சாவது நோட்ஸ் வந்தாச்சு. வெறும் மூணு பக்கம் படிச்சாவே போதும், நம்ம சிலபஸ்ல ஒரு டாபிக் கம்ப்ளீட் ஆயிடும். அதுவும் புது புக்கு பழைய புக்கு சேர்த்து தான் ஒருங்கிணைச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு நோட்ஸ் உங்க லைஃப்ல கண்டிப்பா பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன் அவ்வளோ பில்டப் கொடுக்குறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இப்போ பாருங்களேன், நம்ம உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். இந்த துரைமாணிக்கத்தை பத்தி எந்தெந்த எக்ஸாம்ல கேட்டிருக்கான்னு பாருங்களேன். அப்படியே நான் ப்ரூஃபே கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயிலர் எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? அதுக்கப்புறம் அவருடைய சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பாவலர். அதை நம்ம சொல்லுவோம் பாவலர் பெருஞ்சித்திரனார். இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயிலர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், பாவலர் என அழைக்கப்படுவர் யாருன்னு. சூப்பர். அதுக்கப்புறம் அவருடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துள்ள சமுத்திரம். இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான், பாவலர் பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது அப்படின்னு. சேலம். சூப்பரு. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெற்றோர் கொடுத்துருக்காங்க, அது இது வரைக்கும் கேட்கல. அதுக்கப்புறம் அவருடைய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பிறந்து எப்போ இறந்தாருன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் இது வரைக்கும் கேட்கல. அதுக்கு அடுத்த லைன் வந்து அவருடைய நூல்கள் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த நூல்கள் ரிலேட்டடா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜெயிலர் எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். ஸோ இது லேட்டஸ்ட் கொஸ்டின். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான் இவருடைய நூல்களுக்கு ரிலேட்டடா. சரிங்களா? மொத்தம் எத்தனை எக்ஸாம்னா நாலு எக்ஸாம்ல இவருடைய நூல்கள் கேட்டிருக்காங்க. நீங்க இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிச்சாவே போதும் போல இருக்கு. அதுக்கப்புறம் அது அவரோட நடத்தின இதழ்கள் வந்து ஒரு மூணு கொடுத்துருக்கான். தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம்னு. இதுக்கு ரிலேட்டடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி, அதாவது பெருஞ்சித்திரனார்ல ஈர்ப்பெயர்ல ஒரு கேள்வி கேட்டான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல. அதே மாதிரி அங்க பாருங்க, உலக தமிழடை தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனார் இதழ் எது எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அதை அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப ரெண்டு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபைவ் ஏ எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். அந்த கேள்வியும் கொடுத்துருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் படிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும் அப்படின்னு நம்புறேன். அதுக்கப்புறம் இதே கேள்விங்க இதே இதழில் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் செவனில் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூ எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். சூப்பர்ப்பா.
நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம். இந்த ஏன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் இம்பார்ட்டண்டாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்லேயும் இருக்குது, புது புக்லேயும் இருக்குது. சரிங்களா? நம்ம பழைய புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனா இப்போ லேட்டஸ்ட்டு அதுலேயே கேட்டு வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ அவ்வளோதான், இவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் வந்துடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாவலர் பெருஞ்சித்திரனாருக்கு நோட்ஸே இவ்வளோதான், ஜஸ்ட்டு கால் பக்கம். இந்த கால் பக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் டூல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டேன் சாரி, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வியும் கேட்டு வச்சிருக்காங்க. ஆச்சரியம்தான், வெறும் கால் பக்கத்துக்கு. இதே மாதிரி இப்ப தேவநேய பாவாணருக்கும் நான் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் ஐம்பது நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அஞ்சாவது நோட்ஸ்ட்டு பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இது என்ன எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சிலபஸில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இருபத்தி ஒரு தலைப்பு இருக்கும். அதில் பதினோராவது தலைப்பா தேவநேய பாவாணர் அகர முதலி பாவலர் பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டும் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த தலைப்புல கடந்த பத்து வருஷ குரூப் டூ எக்ஸாம்ல எப்படிலாம் கொஷின், எத்தனை கொஷின் கேட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல ஒரு கேள்வியும், பதினாறுல கேட்கல, பதினஞ்சுல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், பதினாலுல கேட்கல, பதிமூணு குரூப் டூல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். அப்ப கடந்த பத்து வருஷத்துல பதிமூணு குரூப் டூல வந்து ரெண்டு கேள்வியும், இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வியும் கேட்டான். மீதில வந்து பாத்தீங்கன்னா தலா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்ப மொத்தமா ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு, ரெண்டு எக்ஸாம்ல கேட்கல, மீதி நாலு எக்ஸாம்ல இதுல ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். அதே மாதிரி கடைசி மூணு எக்ஸாம் எடுத்துக்கிட்டா ஒன்னு அல்லது ரெண்டு கேள்வி கேட்கறதால வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லயும் கண்டிப்பா இதுல ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தேவநேய பாவாணர்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டோம், அது வந்து பழைய புக்ல இருந்து தான் கேட்டு வச்சிருக்காங்க. அப்ப கண்டிப்பா இந்த நோட்ஸ் நீங்க படிச்சாவே போதுங்க. இந்த தலைப்புக்கு கேட்டா ஒண்ணு அல்லது ரெண்டு கேள்வி, கேட்கலன்னா போங்க. இருக்கிறதே மூணு பக்கங்க நோட்ஸு, பெருசாலாம் கிடையாது. சரிங்களா? சூப்பரு. ஸோ அப்படியே பாருங்களேன், நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு லைனும் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்கு தான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்களே பாருங்க, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இயற்பெயர் துரைமாணிக்கம் இதை நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்த்தாவே எப்பா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே மனசுல ஆழ் மனசுல பதிஞ்சிரும். நாளைக்கு எக்ஸாம் ஹாலில் போய் பார்த்தீங்கன்னா இதே கேள்வி டைரக்டா வந்திருக்கும். இவ்வளவுதான், இதான் மெத்தேடே. அதுக்கு தான் நோட்ஸ்னா இப்படி எடுத்து படிக்கணும். சரிங்களா? ஸோ அப்படியே பாருங்களேன், நான் இதெல்லாம் வந்து இன்ட்ரோல காமிச்சிட்டு இப்போ தேவநேய பாவாணர் முதல்ல இது எங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்ல மறந்துட்டேன், அதை முதல்ல சொல்லிடுறேன். நீங்க வேணும்னா போய் புத்தகத்தை பார்த்துக்கலாம். இப்போ தேவநேய பாவாணர் வந்து எயித்து ஓல்டு புக்கில் இருக்காரு. முக்கியமா எயித்து ஓல்டு புக்கு தாங்க நீங்க படிக்கணும். சரிங்களா? அதில் தான் அவருக்குன்னு ஒரு தனி சாப்டராகவே கொடுத்துருப்பாங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறை பத்தி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதே வந்து டென்த்து நியூ புக்கில் வந்து ஜஸ்ட் நூல் வெளியில ஒரு சின்ன பாக்ஸ்ல கொடுத்துருப்பான். அதனால நீங்க வந்து இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சுக்கலாம். நான் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். அடுத்தது பாவலர் பெருஞ்சித்தனா எடுத்துக்கிட்டா நைன்த் ஓல்டு புக்கில் இருக்காரு. அதே மாதிரி சிக்ஸ்த்து டென்த்து நியூ புக்கில் வராரு. எல்லாத்தையும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். அவரை பத்தி டீட்டெயில் அவ்வளோதான். சரிங்களா? இங்க பாருங்க, இவ்வளவுதாங்க இருக்குது. ஸோ இங்க ஆரம்பிச்சு இதோட முடிஞ்சிருது. இதை படிக்க ஒரு வருஷமா ஆக போகுது, சொல்லுங்க பார்க்கலாம். அழகா படிச்சு வச்சுங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்துதான் இதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேவநேய பாவாணர் பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேயும் பாருங்களேன், எயித்து ஓல்டு புக்கில் எடுத்திருப்பேன். இதில் கொஞ்சம் இருங்களேன், இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுலேயும் பாருங்க, பெற்றோர், ஊர், கல்வி, காலம், சிறப்பு பெயர்கள். இந்த சிறப்பு பெயரில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் கேட்டிருப்பான் ரெண்டு கேள்வி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மன்னிப்பு அப்படின்றது ஒரு உருது சொல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருப்பான். ஸோ அப்படியே வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் செவனில் கேட்டிருப்பான். ஸோ ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் கடந்த பத்து வருஷத்துல எப்படிலாம் கேட்டிருக்கான்றத அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதுல இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல கேட்டிருக்கான். பட் இது பழைய புக்கு. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க, பழைய புக்கான நோட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்படியே நான் நவுத்திட்டு வந்துடுறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி ப பதினெட்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆ இது இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் குரூப் டூ தான். எஸ், ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ. ஆ இதுதாங்க சொன்னேன். இதை பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டிருப்பான் இதே கேள்வி. அதாவது எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்கள் உண்டு, அவற்றோடு மனமும் உண்டு என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. இதுல வந்து பாவனர்னு கொடுத்துருப்பாங்க, இங்க தேவநேய பாவாணர்னு கொடுத்துருப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரு.
இந்த லைன் முழுக்க முழுக்க எயித் ஓல்டு புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் கிடையாது. அப்போது கண்டிப்பாக நீங்கள் பழைய புக்கும் படித்து தான் ஆகணுன்றதுக்கு இதை விட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலேயே ரெண்டு கேள்வி கேட்டான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டில் ஒரு கேள்வி கேட்டால் நான் காமிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லேயும் கேட்டிருந்தான், அதையும் காமிச்சிட்டேன். இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கேட்டு வச்சிருக்கான். இப்போ வேற என்ன படிக்க போறீங்க? புது புக்கு படிக்கணுமான்னு கேட்டால் கட்டாயமாக புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து தான் படிக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஸோ அதோட அவ்வளோதாங்க, அதோட சிறப்பு எல்லாமே கொடுத்துட்டேன். ஸோ கூடவே இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் கொடுத்தாச்சு. ஜஸ்ட் எட்டு பக்கம். ஆக்சுவலி எட்டு பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். அழகாக இதுக்கு நோட்ஸ் பார்த்தா ரெண்டரை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேவநேயப்பாவாணர் வருவார், அரை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் வருவார். மூணே பக்கம் தான் உக்காந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டாவே போதும். நம்ம நோட்ஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இல்லைன்னா நீங்கள் புக்கில் கூட பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த நோட்ஸ் ஃப்ரீ தான். ஆனால் வந்து இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு என்னால் எழுத முடியாது, எனக்கு ஓவராலாக தேவநேயப்பாவாணர் பாவலர் பெருஞ்சித்திரனாரா அதுக்கான நோட்ஸு, அதுக்கு ரிலேட்டடாக நம்ம ஆன்லைன் டெஸ்ட் வைக்கிறோம் இல்லையா, குரூப் டூக்கு இதுக்கு மாதிரி குரூப் டூ தரத்தில் அந்த கொஷினும் எனக்கு பிடிஎஃபாக வேணும்னா மட்டும் நாங்கள் நூற்றி ஒரு ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இல்லை எனக்கு பிடிஎஃப்லாம் வேணாங்க, நான் அப்படியே வந்து இந்த நோட்ஸ் டவுன்லோட் பண்ணி ஆன்லைன் டெஸ்ட் எழுதிருக்குன்னா நீங்கள் பே பண்ண தேவையில்லை. என்னால் எழுத முடியாதுன்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த நூற்றி ஒரு ரூபா வந்து பே பண்ணிவிடுங்க. அதோட அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்ஸும் ஒரு குரூப்பில் சேர்த்துட்டு அந்த நோட்ஸ் அனுப்பிச்சிடுவாங்க, சரிங்களா? சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. இந்த இதுக்கு பக்கத்தில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக அந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாங்கள் கடகடன்னு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக பகுதி ஈயை வந்து முடிச்சிடுவோம். கூடவே நம்ம இலக்கண போர்ட்டல் தனியாக டெய்லியுமே இலக்கணத்துக்கு ரிலேட்டடாக நடத்திட்டு இருக்கோம், சரிங்களா? அதாவது ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் பகுதி ஆவில் இருபத்தி ஒரு தலைப்பு இருக்குது, கரெக்டா? பகுதி ஈல இருபத்தொரு தலைப்பு இருக்குது. இது அப்படியே நவுத்திட்டு வரோம். பகுதி அதாவது இலக்கியத்தில் மட்டும்தான் பத்து தலைப்பு, அதை மட்டும் தான் இன்னும் டச் பண்ணல. அதுக்கு நீங்கள் ஒரு பத்து நாள் ஒதுக்குனாவே போதும், அதை முடிச்சிடலாம். இதுதான் டெப்த்தான டாபிக்ஸ். சரிங்களா? இலக்கணத்திலே முப்பதுக்கு மேலே கொஷின்ஸ் வந்துடும். கரெக்டுங்களா? அதே மாதிரி இதில் வந்து இருபதுக்கு மேலே கொஷின்ஸ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாப்பிக்கை முதல்ல முடிச்சிட்டாதான் நமக்கு பெரிய பலுலாம் குறைஞ்சிரும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் சந்திக்கலாம், ஆறாவது நோட்ஸில். Bye brother and sister.